Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தீபாவளி Race வந்து மூணு படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட அமரன், ஜெயம் ரவியோட பிரதர்ஸ் அண்ட் துல்கர் சல்மானோட லக்கி பாஸ்கர், இந்த மூணு படத்தோட ரிலீஸ் டேட்டையும் பார்த்தீங்கன்னா தீபாவளி தான் அப்படின்றத அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட படத்தை மட்டும் இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்மே ஆகலை. vidaamuyarchi வந்து தீபாவளி தான் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து சொல்லவே இல்லை. vidaamuyarchi படத்தை வந்து அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 12 போஸ்டர்ஸ் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ரிலீஸ் டேட்டையுமே மென்ஷன் பண்ண கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கரமான ரூமர்ஸ் போயிட்டு இருக்குது. vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் தீபாவளி கன்ஃபார்ம் கிடையாது, நவம்பர் ஆர் டிசம்பர், ஸோ இந்த மந்தில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னும் அஃபிஷியலாக எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. லைக்கா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அஃபிஷியலாக ஒரு அப்டேட் வர வரைக்கும் ஸோ இந்த மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் எதுவுமே நம்ப வேணாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அந்த பேட்ச் ஒர்க் அப்படின்றது பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கு. அதோட ஃபுட்டேஜ் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ இப்போ நம்ம ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாருமே மோஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அந்த அஃபிஷியல் ரிலீஸ் டேட்டுக்கு தான். ஸோ அதை பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் சொன்னாங்கன்னா நல்லாவே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ்க்கு வந்து ஒரு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் வர வியாழக்கிழமை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ல ஏதாச்சும் அப்டேட் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு Ns Studio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டூடியோ வெயிட் பண்ணுறேன். Thank you very much friends.